ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வள்ளல் பாரியாண்ட பறம்பு மலையை நோக்கி தான் நமது பயணம். இந்த மலையில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த மலையில் எல்லாமே சிறப்பு தான். இந்த மலை கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள சிங்கம்புணரிக்கு பக்கத்தில் தான் இந்த பிரான்மலை அமைந்திருக்கு. பறம்பு மலை, பிரம்பு மலை காலப்போக்கில் பேர் மருகி பிரான்மலை அப்படின்னு அழைக்கிறோம். இந்த பறம்பு மலை பல சிறப்புகள் வாய்ந்ததாக திகழ்கிறதுங்க. சங்ககால இலக்கியத்தில் பாரியாண்ட பறம்பு மலை அப்படின்னு பல பாடல்களை பெற்ற ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இந்த பறம்பு மலை சுமார் 2500 அடி உயரம் கொண்டது. மேலும் மலை உச்சியில் 2 கோயில்கள் அமைந்திருக்கு. முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியராக அருள் புரிகிறார் மற்றும் அழகான தர்காவும் அமைந்திருக்கு. இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நட்புக்கு எடுத்துக்காட்டாக இந்த மலை விளங்குகிறது. இந்த மலைக்கு நடுவில் 2 சித்தர் கோவிலும் அமைஞ்சிருக்கு. மலையாண்டி சித்தர் கோவில் மற்றும் சொக்கன் சித்தர் கோவில் ஆகியவை அமைந்திருக்கு. மலையின் அடிவாரத்தில் மிகப்பெரிய கோட்டை சுவர்களுடன் கூடிய ஒரு சிவன் கோயில் அமைந்திருக்கு. இக்கோவிலானது கிபி 300ஆம் ஆண்டு பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது என்று இங்குள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றனர். மக்களே, உங்களில் யாராவது இந்த பறம்பு மலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மலையை பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த மலையை விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்குது இந்த மலை. மழை காலத்தில் வர்றதுன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக வாங்க. ஏன் அப்படின்னா அந்த படிகள்லாம் கொஞ்சம் வழுக்குது. மற்றும் பக்தர்களுக்கு மேலேயே தங்கும் வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மக்களே, இது போன்ற கோயில்களை பற்றி சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கோயில் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே, அடுத்த காணொளியில் சந்திப்போம்.